இன்றைக்கி என்ன படம் பார்க்க போகிறோம்? அக்னி சிறகுன்னா அருணிமா சின்ஹா கதையை பார்க்க போகிறோம். அப்புறம் இந்த பாடம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இது சொல்லி சொல்லிடுறேன். இன்னையிலேருந்து ஒரு போட்டி மாதிரி முப்பது பாடம் யார் நோட்டில் இருக்கோ அவங்களுக்கு ப்ரைஸ் கொடுக்கப்படும். இது ஃபஸ்ட் நாள் பாடம்னா இன்னைக்கு உங்களுக்கு ஒரு என்கரேஜ் பண்ணுறதுக்காண்டி இது ஒரு திட்டம் மாதிரி. இப்போ பாடத்தை ஆரம்பிக்கலாமா? அருணிமா சின்ஹா பிறந்தது வந்து ஜூலை மாதம் வந்து இருபதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது. அவங்க வந்து வயசு வந்து இப்போ முப்பத்தி ஆறு. பிறந்த இடம் வந்து லக்னோவில் பிறந்திருக்காங்கம்மா, உத்தரப்பிரதேச மாநிலம், அதில் பிறந்திருக்காங்க. அப்புறம் வந்து இவங்களுக்கு வந்து மூணு வயசாக இருக்கும்போதே இவங்க அப்பா இறந்து போயிட்டாங்க. இவங்க அம்மா தான் இவங்க வளர்த்துருக்காங்க. அவங்க அம்மா வந்து ரொம்ப தைரியமாக யாரை வளர்த்துருக்காங்க? அருணிமா சின்ஹாவை வளர்த்துருக்காங்க. இவங்க வந்து ஒரு வாலிபால் பிளேயர். வாலிபால் தெரியுங்களா உங்களுக்கு? அங்கெல்லாம் விளாடுறாங்களா வாலிபால் பிளேயர். அதில் சிறப்பாக விளாடுவாங்க. இவங்களுக்கு மேற்கொண்டு வந்து போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும் அப்படிங்கிற ஆசையும் உண்டாம். அவங்க வந்து வாலிபால் பிளேயர் முடிஞ்சிட்டு ட்ரெயினில் ஒரு நாள் பயணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. எத்தனை எத்தனாம் தேதி? அவங்க இருபத்தி நாலு வயசில் வந்து ட்ரெயினில் பயணம் பண்ணுறாங்க. வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று. ட்ரெயினில் போயிட்டே இருக்கும்போது வந்து ட்ரெ திருடர்கள் இருக்காங்களா, அஞ்சு திருடர்கள் வந்து இவங்கள வந்து இந்த செயினை பறிக்கிறதுக்காண்டி இவங்க பின்னாடியே ஏறி இவங்கக்கிட்ட ஃபைட் பண்ணியிருக்காங்க. ஃபைட் பண்ணோன்னே இவங்களும் தள்ளி தள்ளி பார்த்துருக்காங்க. கடைசி வரைக்கும் அருணிமா வந்து தன்னோட கழுத்தில் இருக்க செயினை வந்து அவங்க அறுக்க விடவே இல்லையாம். அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, அந்த திருடர்கள் வந்து கோவத்தில் வந்து ட்ரெயினில் இருந்து நம்ம அருணிமா சின்ஹா வந்து தூக்கி தூர போட்டாங்க, தூக்கி வீசிட்டாங்க. எத்தனை வர எத்தனாவது வருடம்? ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து தூக்கி வீசிட்டாங்க. வீசின உடனே வந்து அவங்க அப்படியே போய் அந்த தண்டவாளத்தில் விழுந்துட்டாங்க. தண்டவாளத்தில் விழும்போது இந்த கால் ரெண்டும் இப்படி நீட்டியிருக்கா, இந்த கால் மேலே கரெக்டாக வந்து நாற்பத்தொம்போது ட்ரெயின் போயிட்டு இருக்கு. எப்படி இருக்கும்? இந்த காலுக்கு மேலே ஓடி நாற்பத்தொம்போது ட்ரெயின் போயிட்டே இருக்குது. இவங்களுக்கு உணர்ச்சியும் இல்லை, மயக்க நிலையில் இருக்காங்க. யாரையும் கூப்பிடவே முடியல. போயிட்டு ரொம்ப பாதிக்கப்பட்டு அப்படியே படுத்தே இருந்திருக்காங்க. யாருமே க கிட்டத்தட்ட ரொம்ப நேரமாக கவனிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு விவசாயி தான் அந்த பாதையாக போகிறவர் வந்து உடனே பண்ணி அப்புறம் வந்து ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணி அதுக்கப்புறம் இவங்களை வந்து எங்கள் அரசு ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்காங்க. அரசு ஆஸ்பத்திரியில் சேர்த்தும் போது வந்து எல்லாரும் டக்குன்னு குசு குசுன்னு பேசிட்டே இருந்திருக்காங்க. இவங்க உயிர் பிழைக்கணுன்னா வந்து ஒரு காலை எடுத்தால் தான் உயிர் பிழைக்க முடியும், ஒரு காலில் வந்து பிளேட் வச்சு கெட்டணும் அப்படின்னு சொன்னோடனே அருணிமா சின்ஹா கேட்டா கேட்டுட்டாங்க, எனக்கு வந்து இப்போ நீங்கள் ஒரு காலை எடுத்தாலும் பரவாயில்ல, ஒரு காலை எடுத்தாலும் பரவாயில்ல, எனக்கு வந்து பிழைக்க வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. யார் சொல்லியிருக்கா? அருணிமா சின்ஹா. அப்போ இந்த வைத்தியம் பார்க்கறதுக்கு வந்து இந்த ஆஸ்பத்திரியில் வந்து போதுமான வசதி இல்லை. அப்புறம் ரெண்டாவது ஒருத்தவங்க வந்திருக்காங்க. அப்போ இவங்க பெரிய வாலிபால் பிளேயர் அப்படின்னு சொன்னோடனே ரெண்டாவது வந்து வேறு மருத்துவமனையில் சேர்த்துருக்காங்க. வேறு மருத்துவமனையில் சேர்த்தோடனே உடனடியாக அது பார்க்கணும் அப்படின்னா என்னென்னா மயக்க மருந்து கொடுக்காம தான் அந்த ஆப்ரேஷன் பண்ணால் இவங்க பிழைப்பாங்களாம். மயக்க மருந்தே கொடுக்கல, எவ்வளோ வலி பார்த்துக்கோங்க. மயக்க மருந்தே கொடுக்காம வந்து அவங்க காலை எடுத்தாச்சு. காலை எடுத்துட்டு இங்கே பிளேட் வச்சு கட்டியிருக்காங்க. முதுகு தண்டில் வந்து அங்கேயும் பைனல் கார்ட்லையும் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு. அப்போ வந்து அருணிமா சின்ஹா அவங்க வந்து அவங்க தாய் மாமா ரொம்ப பிடிக்குமா. அவர் வந்து பார்க்க வராரு. பார்க்க வந்தோடனே என்ன போலீஸ் ஆயிடலாமா என்ன அப்படின்னு கேள்வி கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்னோட எய்ம் வந்து இப்போ போலீஸ் ஆகிறது அப்படி இல்லை, ஏதாவது நான் ஒரு சாதனை பண்ணணும், ஏதாவது த சாதனை பண்ணணும். இந்த சில பேர் என்ன செய்வாங்க, சோர்ந்து போயிடுவாங்கள்ல. நம்மளாம் ஏதாவது ஒரு உடம்புல ஒரு காயப்பட்டால் என்ன செய்வோம், ஐயோ நம்மளால நம்ம எதுவுமே முடியாது அப்படின்னு சோர்ந்து போயிடுவோம்ல. இவங்க வந்து அடிபட்டு இருக்கும்போது இந்த மக்கள்லாம் என்ன பேசியிருக்காங்கன்னா, அருணிமா சின்ஹா வந்து ட்ரெயினில் போகும்போது டிக்கெட் வாங்கலை, இவங்க வந்து ஃப்ரீயாக போயிருப்பாங்க, அதனால் அப்படி இப்படின்னு நிறைய வதந்திகளாக பேசியிருக்காங்க. இப்போ இது இவங்களுக்கு வந்து ரொம்ப டென்ஷன் படுத்துனாங்களாம். ஒருத்தவங்க வந்து ஒருத்தவங்க அடிபட்டு கிடக்கும்போது வந்து இப்படி அவதூறு கருத்துக்களை பேசுவாங்கல்ல, இதெல்லாம் இவங்களுக்கு கோபத்தை உண்டாக்குனுச்சு. அப்போ நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று உருப்படியாக சாதிக்கணும் அப்படின்னு என்ன நினச்சிருக்காங்க, அவங்க தன்னம்பிக்கையை இழக்காம வந்து எவரெஸ்ட் சிகரம் இருக்குல்ல, எவரெஸ்ட் சிகரத்தை வந்து ஏறி இருக்காங்க. எத்தனாவதுல இவங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து காலை எடுத்தாச்சு. கரெக்டாக வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் இந்த சாதனை பண்ணியிருக்காங்க. குறைஞ்ச வருஷத்துக்குள்ளே எவ்வளோ தூரம் உழைச்சிருப்பாங்க அப்படின்னா, எவ்வளோ தன்னம்பிக்கை இருந்தால் இதெல்லாம் செய்ய முடியும். அப்புறம் வந்து இவங்க எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறின முதல் பெண்மணி, இந்திய பெண்மணி அப்படின்னு சொன்னால் நம்ம யார் சொல்லலாம், அருணிமா சின்ஹா. முதல் இந்திய பெண்மணி அங்கே போய் தேசிய கொடியை பறக்க விட்டுருக்காங்க. அப்போ வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து ஜனாதிபதியில வந்து பத்மபூஷன் விருது வாங்கியிருக்காங்க. வரிசையாக பார்த்துக்கோங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து சாதனை பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து ஜனாதிபதியில் பெரிய விருது, பத்மபூஷன் விருதுலாம் சாதாரண விருது கிடையாது. அப்போ எவ்வளோ தன்னம்பிக்கை இருந்தால் இது வாங்க முடியும். எத்தனை அடி எத்தனை காயங்கள் பட்டாலும் இவங்க வந்து ஏதாவது நம்ம சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு மன உறுதியால் தான் இது ஜெயிக்க முடிஞ்சுச்சு. ஓகேவா? வணக்கம்.